இந்த படத்துல எத்தனை முக்கோணம் இருக்குன்னு நாங்கள் விளக்கமாக பார்க்க போறோம். இந்த படத்துல இருக்கிற முக்கோணங்கள் எண்ணிக்கை சொல்றதுக்கு 90% நாட்கள் பிழையான ஆன்சர் தான், 10% நாட்கள் சரியான ஆன்சர் பதிவு பண்ணுவீங்க. அந்த 10% நீங்க இருக்கணும்னா இதை தொடர்ச்சியாக பார்க்கலாம். இதே மாதிரி தான் எல்லா காணொலிகளும் இருக்க போதும். இந்த கேள்வியில இந்த படத்துல இருக்கிற முக்கோணங்கள் எண்ணிக்கை 22 அல்லது 32ன்றதை நாங்கள் விளக்கமாக பார்க்க போறோம். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஸ்பைடர்மேன் மாதிரி இருக்கிற இந்த படத்துக்குரிய முக்கோணங்கள் எண்ணிக்கையை நீங்கள் பதிவு பண்ணக்கூடியதாக இருக்கும். 48 இல்லாட்டி 58 பதிவு பண்ணக்கூடியதாக இருக்கும். அதுக்கு முதல்ல இந்த நாலாவது கேள்வி தெரிஞ்சால் தான் இலகுவா செய்யலாம். இப்போ இந்த நாலாவது கேள்வியை பார்க்கறதுக்கு எங்களுக்கு இந்த மூன்று கேள்வியும் பார்த்தா தான் நாலாவது கேள்வி இலகுவா செய்யலாம். இப்போ நாங்கள் இந்த மூன்று கேள்வியும் செய்து பார்த்துட்டு நாலாவது கேள்விக்குள்ளே போவோம். இதை நாங்கள் எண்ணி பார்த்து போடுறதுன்றது சாத்தியம் இல்லாதது. எண்ணி பார்த்து போடலாம், ஆனால் கொஞ்சம் சிக்கலான இருக்கும். இதெல்லாம் முக்கோணம் இல்லை. இந்த முக்கோணம் பெரிய முக்கோணம், சிறிய முக்கோணம், இதுக்குள்ளேயே பிரிவு வந்துடும். இப்படி இந்த பெரிய முக்கோணம், இந்த பெரிய முக்கோணம், இப்படி நிறைய விதமாக இருக்குது. அதனால நாங்கள் இதை இலகுவா செய்யறதுக்கு என்ன வழின்னு பார்க்க போகிறோம். நாலாவது கூட ஓரளவுக்கு பார்த்துடலாம், ஐந்தாவது சிக்கல். அதனால நாலாவது இலகுவா பார்த்தோம்னா ஐந்தாவது இலகுவா பார்த்துலாம். அதுக்கு முதல்ல முதலாவது இலகுவா பார்ப்போம். இப்போ இது செய்யறதுக்கு சமன்பாடோ ஃபார்முலாவோ ஒன்றும் இல்லை. நாங்கள் என்ன செய்ய போறோம்னா இது எத்தனையா பிரிக்கப்பட்டிருக்குன்னு பார்க்க போறோம். இது பிரிக்கப்பட்டிருக்க எண்ணிக்கையை பார்க்க போறோம். 1 2 3 4 பிரிக்கப்பட்டிருக்கு. இப்போ 4 பிரிவா பிரிக்குது. அந்த 4 2ஆல பெருக்கி விட்டா இதுல 8 முக்கோணங்கள் இருக்கு. வேற நீங்க இந்த சின்ன சிறிய முக்கோணமா சிறிய சதுரமா இருக்கிறபடியா சிறிய பிரிவா இருக்கிறபடியா எண்ணி பார்த்தே போடலாம். 1 2 3 4 தான் பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டும் சேர்த்து இதுல ஒன்று வரும், இந்த ரெண்டும் சேர்த்து இதுல ஒன்று வரும், இந்த ரெண்டும் சேர்த்து இதுல ஒன்று வரும், 3 வந்துட்டு இந்த ரெண்டும் சேர்த்து இதுல ஒன்று வரும். மொத்தமா 4, இன்னொரு 4 வந்துட்டுது. அப்ப 8 வந்திருக்குது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லாட்டி நீங்க திருப்பி எண்ணி பார்த்தாலும் இது சின்ன படம் எண்ணி பார்த்தே போட்டுடலாம். அடுத்த படம் ஓரளவுக்கு எண்ணி பார்த்து போடலாம். ஆனா அதே மாதிரி தான் நாங்கள் செய்ய போறோம். பிரிக்கப்பட்டிருக்க எண்ணிக்கை போட போறோம். 1 2 3 4 5 6, 6ஆ பிரிக்கப்பட்டிருக்கு. அப்ப நாங்கள் செய்யற மாதிரியே 6 2ஆ பிரிக்கணும்னா இதுல இருக்கிறது 12 முக்கோணம். அது ஏன் 2ஆ பிரிக்கணும்ன்ற புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டும் சேர்த்து ஒரு முக்கோணம் வருது, இந்த ரெண்டும் சேர்த்து ஒரு முக்கோணம், இந்த ரெண்டும் சேர்த்து ஒரு முக்கோணம், இந்த ரெண்டும் சேர்த்து ஒரு முக்கோணம். அப்ப ரெண்டு எத்தனை 4 பிரிவுண்டா அது இந்த 2 மடங்கு பிரிவு வருது. அதே மாதிரி 6 பிரிவுண்டா அதை 2 பிரிவா வரும். நாங்கள் முக்கோணங்களை சேர்த்தா அப்ப 12 முக்கோணம். இதே மாதிரியே மூன்றாவதையும் பார்த்தோம்னா எத்தனையா பிரிக்கப்பட்டிருக்குன்னு எண்ணுவோம். இந்த பக்கம் என்னெல்லாம் 1 2 3 4 5 6 7 8 பிரிக்கப்பட்டிருக்கு. அப்ப எங்களுக்கு தெரியும் 8 2ஆல பிரிக்கணும்டா 16 முக்கோணங்கள் இருக்கு. 8 2ஆ பிரிக்கணும்டா 16 முக்கோணங்கள் இருக்குது. இப்ப இதே மாதிரியே அடுத்த செய்ய போறோம். அடுத்த செய்யறதுக்கு 22 32 அப்படின்றதை நாங்கள் இப்ப பார்க்க போறோம்.
அதுக்கும் இதே மாதிரி பிரிக்கப்பட்டிருக்க எண்ணிக்கை போட போகிறோம். ஆனால் உள்ளுக்கெல்லாம் போட போகிறது இல்லை, இதே மாதிரி வெளியிலே போட போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 தான். அதே மாதிரி 8 தான். 8 தர 2 16 தான் வருகுது. ஆனால் வெளியில பிரிக்கப்பட்டிருக்க மட்டும் கணக்கெடுத்திருக்கோம். இன்னொரு கோடு உள்ளுக்க போட்டு இருக்குது. இதை தனியாக நாங்கள் பிரிக்கப்பட்டிருக்க மாதிரி 1 2 3 போடலாம். அப்படி இல்லாட்டிக்கு இன்னொரு வழி செய்யலாம். இது ஒரு பெரிய சதுரம், அதுக்குள்ள இன்னொரு சதுரம், அப்ப 2 சதுரம். அப்ப வர்ற விடைய ரெண்டா பிரிக்கி விட்டா இதுக்குரிய விட வந்துடும் 32. புரியும் நினைக்கிறேன். அப்ப இந்த கேள்விக்குரிய விட 32. வேணுமெண்டா நாங்கள் வெளியில இருக்கிற சதுரத்துக்கு 8 வருது, 8 ரெண்டா பிரிக்குனா 16 வரும். அதே மாதிரி உள்ளுக்கு இருக்கிற சதுரத்துக்கு எண்ணி பார்த்தோம்னா 8 வரும், 8 ரெண்டா பிரிக்குனா 16, 16 16 கூட்டினா 32 வந்துடும். அப்படி இல்லாட்டிக்கு வெளியில பிரிக்கப்பட்டிருக்க மட்டும் கணக்கெடுத்தோம்னா 8 வரும், 8 ரெண்டா பிரிக்குனா 16 அது வந்துடும். இப்ப அதே மாதிரி உள்ளுக்கு இன்னொரு சதுரம் இருக்கக்கூடிய இது 2 மடங்கு, இன்னொரு பிரிவு இருந்துச்சுன்னா இது என்ன 3 மடங்கு, இன்னொரு பிரிவு இருந்துச்சுன்னா இது 4 மடங்கு, இன்னொரு பிரிவு இருந்துச்சுன்னா இது 5 மடங்கு. ஆனா இங்க ஐந்தாவது கேள்வி அதே தான் இருக்குது, 3 சதுரம் இருக்கு. அப்போ ஒரு சதுரத்துக்கு எத்தனைன்னு பார்த்தோம்னா அதே மாதிரி 3 சதுரத்துக்கு எத்தனை, ஒரு சதுரத்துக்கு எத்தனைன்னு பார்த்துட்டோம். 16 வந்திருக்குது ஒரு சதுரத்துக்கு 16. அப்போ 3 சதுரம் இங்கே இருக்குது, 1 2 3 சதுரம் இருக்கு. அப்போ எத்தனை வருமன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. 2 விட தந்திருக்கோம். இதை விட இலகுவா சொல்ல முடியுமான்றது தெரியல. இதுல எந்த விட பொருத்தமா இருக்கும்ன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. 48 58 ஆண்டு இதை விட இலகுவா தெரியாது, சொல்ல முடியுமா தெரியல, பெருக்கி விட்டா சரி. ஐந்தாவது கேள்வியே இதை விட இலகுவா சொல்ல முடியாது, எத்தனையாவது பெருக்கணும்னு உங்களுக்கு தெரியும். இப்ப இலகுவா செய்யறேன்டா ரெண்டாவது பிரிக்கிறோம், எத்தனை பிரிவோ அதை ரெண்டாவது பிரிக்கிறோம். இந்த மாதிரி சதுரங்கள் வர்றது. இதே மாதிரி அடுத்தடுத்த வினாக்களோடு சந்திப்போம். நாலாவது கேள்வி இலகுவா செய்திருப்போம்னு நினைக்கிறேன். இறுதி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. யாருக்காவது பயனுள்ளதாக இருக்கணும் அவர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இது வந்து மூன்றாவது காணொலி முக்கோணங்கள் சம்மந்தப்பட்டதில். இன்னும் 2 காணொலிகள் தொடர்ச்சியாக வரப்போது. அதை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த காணொலிகளை சந்திப்போம். அடுத்த காணொலியை பார்க்க போகிறோம். இந்த மாதிரி படங்கள்ல இருக்கிற முக்கோணங்கள் எண்ணிக்கை எத்தனை என்று நாங்கள் விளக்கமாக பார்க்க போகிறோம். இதே மாதிரி சதுரங்கள்லாம் ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, பொருந்தி பொருந்தி இருக்குது. இதுவும் கொஞ்சம் இலகுவாக கண்டுபிடிக்கலாம். இதை எப்படி பார்க்குறேன்னு அடுத்த காணொலியில் விளக்கமாக பார்ப்போம். இதுக்கு அடுத்த படமும் இன்னொன்று இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நாங்கள் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.